இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை வெறுக்கிறதில்லை. யோபு எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுது, இதோ தேவன் உத்தமனை வெறுக்கிறதும் இல்லை, பொல்லாதவர்களுக்கு கை கொடுக்கிறதும் இல்லை. இந்த வசனம் சொல்லுது, தேவன் உத்தமர்களை வெறுக்கிறதில்லையா? தேவன் ஒருபோதும் யாரையும் வெறுக்கிறதில்லை. அவர் எல்லோருமே மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். ஒரு ஆத்மா கூட அழிவடைந்து போகிறது தேவனுக்கு சித்தமில்லை. யாராக இருந்தாலும் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர்களை தேவன் சிநேகிக்கிறார். யாரையுமே தேவன் வெறுக்கிறதில்லை. அவர் சொல்றார், என்னிடத்தில் வருகிறவரை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று. ஆகையால தேவன் யாரையும் வெறுக்கிறதில்லை. அதே நேரம் தேவன் பொல்லாதவர்களுக்கு கை கொடுக்கிறதில்லையா? தேவன் சில நேரங்களில் எங்களை கைவிட்டு விடுவாரோ என்று நாங்கள் நினைக்கிறதுண்டு. தேவன் எல்லா சந்தர்ப்பங்களையும் எல்லாரையும் கைவிடுவது இல்லை. அதாவது அவரையே நம்பி அவரை விசுவாசிக்கிற யாரையுமே அவர் கைவிட போறதில்லை. ஆனால் பொல்லாதவர்களுக்கு கை கொடுக்கிறதில்லை. சிலர் தேவனை அறிந்தும் அவர்களுடைய ஜெபங்கள் விண்ணப்பங்கள் நேர்மாறானதாக இருக்கும். அதாவது தேவனுக்கு பிரியமாய் இல்லாமல் ஏதாகிலும் ஒரு வகையில் யாருக்காவது அவர்கள் தீமை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறவர்களாக இருக்கலாம். அப்படி ஜெபிக்கிறவர்களுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை. அவர்களுடைய விண்ணப்பங்களை தேவன் கேட்கிறதும் இல்லை, அவர்களுக்கு பதில் கொடுக்கிறதும் இல்லை, அவர்களுக்கு கை கொடுக்கிறதும் இல்லை. நாங்கள் உத்தமர்களாக இருக்கும் பொழுது, அதாவது தேவன் விரும்புகிறது போல நீதிமான்களாக தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாக இருக்கும் பொழுது தேவன் எங்களை ஒரு பொழுதும் வெறுக்கிறது இல்லை. அவர் எங்களுக்கு எல்லா சந்தர்ப்பங்களையும் கை கொடுத்து எங்களை தூக்கிவிட போதுமானவராக இருக்கிறார். ஆகையால் நாங்கள் பொல்லாதவர்களைப் போல செயற்படாமல் தேவனுக்கு பிரியமானவர்களாய் உத்தமர்களைப் போல செயற்படும் பொழுது தேவன் எங்களை ஒருபோதும் வெறுக்க மாட்டார். Have a nice day.